இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல ஸ்வெல்லிங் வரது நார்மல், ஸோ தடுப்பூசி போட்டுக்கோங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. குழந்தை பிறந்து சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே ஃபர்ஸ்ட் டோஸ் வேக்சினேஷன் போட்டுக்கணுமா. ஆல்ரெடி பாப்பா ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால இந்த வீக்கே போட்டுக்க சொல்லிட்டாங்க. இந்த டைம் வேற மூணு இன்ஜெக்ஷன் போடுவாங்களா, அது போடும்போது லைட்டாக பயமா இருக்கும். ஸோ அதனால ஹஸ்பண்டை பிடிக்க சொல்லிட்டேன். பாப்பா வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு ஓரல் ட்ராப்ஸ் போட்டாங்க. கையில ஒன்று, காலில் ரெண்டு, மொத்தமாக மூணு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. பாப்பா வேற தூங்கிட்டு இருந்தாளா, இன்ஜெக்ஷன் போட்ட உடனே செம கத்து. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் சமாதானமே. ஆனா இன்ஜெக்ஷன் போட்ட இடம் வீக்கமாவும், ஸோ அதனால இந்த ஆயின்மெண்ட் யூஸ் பண்ண சொன்னாங்க. இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல ஆயின்மெண்ட் தடவக்கூடாது, அதை சுத்தி லைட்டா ஜென்டலா தடவி விட சொன்னாங்க. இன்ஜெக்ஷன் போட்டு ஒன் ஹவருக்கு அப்புறமா பேராசிட்டமால் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பாப்பா எவ்வளவு வெயிட் இருக்கோ அதை அப்படியே டபுள் பண்ணி அவ்வளோ drops paracetamol six hour once கொடுக்க சொன்னாங்க. இன்ஜெக்ஷன் போட்டதுக்கே செம்மையா அழுதுட்டா. ஸோ வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறாளோன்னு நினைச்சேன். பட் பாப்பா ஒரே சிரிப்பு. ஆஃப் அன் அவர் நல்லா அவங்க அப்பா கூட ஜாலியாக விளையாடிட்டு தூங்கியிருக்கா. ஏன் மேலதான் தெரியும் என்ன பண்ண போறாளோன்னு. நர்ஸு சொல்லி அமிச்சிட்டாங்க, நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டா, அழுதுட்டே இருப்பான்னு. ஸோ அவ தூங்கும் போதே கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து ரிமோட் ஒர்க்கே ஆகல. அப்புறம் ஹஸ்பண்ட் என்னென்னோ பண்ணி ட்ரை பண்ணாங்க. கடைசியில் ஒர்க் ஆயிடுச்சு. எனக்கு ஒரே ஷாக்காக போச்சு.